ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNTET paper 2 previous year question paper தான் பார்க்க போகிறோம். எந்த டேட்டில் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8/2/2023 காலையில் நடந்த கொஷின் பேப்பர்லேருந்து தமிழ் 30 கொஷின் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின், தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர்? Correct answer option A3 Veeramamunivar. அடுத்த கொஷின், உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது? கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A4 இனமொழி விடை. அடுத்த கொஷின், டேஷ் எனும் மெல்லினமை விதம் என பொருள் தரும். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A3 இங். அடுத்த கொஷின், பொதுனி என்பது? Correct answer option A4 Palanimalai. அடுத்த கொஷின், உபபாண்டவம் எனும் நூலை எழுதியவர்? Correct answer option A1 S Ramakrishnan. முல்லைத்திணைக்கான சிறுபொழுது? Correct answer option A2 மாலை. அடுத்த கொஷின், பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் A4 தான் சரியான ஆன்சர். ஏவுக்கு 3. கொள்கை அப்படின்னா டாக்ட்ரைன், நேர்மை அப்படின்னா இன்டெகிரிட்டி, கண்ணியம் அப்படின்னா டிக்னிட்டி, வானியல் அப்படின்னா ஆஸ்ட்ரானமி. இதான் வந்து கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் A4. அடுத்த கொஷின், என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று கூறியவர் யார்? Correct answer option A1 Bharathiyar. அடுத்த கொஷின், ஐயம் எனும் சொல்லின் பொருள் தருக. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A3 சந்தேகம். அடுத்த கொஷின், தேன்மழை என்னும் நூலை இயற்றியவர்? Correct answer option A4 Suratha. அடுத்த கொஷின், விதித்தல் பொருளில் வரும் வியங்கோள் வினைமுற்று டேஷ் இடத்தில் வராது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A2 தன்மை. அடுத்த கொஷின், வாணிகம் செய்வார்க்கு வாணிக பேணி பிறவும் தமபோல் செய்யின் இக்குறட்பாவில் இடம்பெறும் வணிகரின் பண்பு எது? கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A1 நேர்மை. அடுத்த கொஷின், எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது ஆகியவையும் மொழியே ஆகும் என்று கூறியவர்? கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A3 Varadarasanar. அடுத்த கொஷின், வல்லினம் மிகும் இடம் எது? கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A4 Uvamathogai. அடுத்த கொஷின், பாவிகம் என்பது காப்பிய பண்பு எனும் நூற்பா இடம்பெறும் நூல்? கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A2 தண்டி அலங்காரம். அடுத்த கொஷின், பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. நூல் ஆசிரியர் பற்றி கொடுத்துருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் A1, ஏவுக்கு 3, அறமும் அரசியலும் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மு. வரதராசனார். எண்ணங்கள் ஆசிரியர் யார் பார்த்தீங்கன்னா MS Udayamoorthy. Cheraman காதலின் ஆசிரியர் யாருன்னா கண்ணதாசன். சாயாவனம் யாருடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சா. கந்தசாமி அவருடைய நூல் தான் அது. ஆப்ஷன் A1 தான் கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், கன்னியகுமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும் என பாடியவர் யார்? Correct answer option A4 Thara Bharathi. அடுத்த கொஸ்டின், தமிழக மாட்டினங்களின் தாய் இனம் என்று கருதப்படுவது எது? Correct answer option A4 Kangeyam காளை. அடுத்த கொஸ்டின், குடிப்பிறப்பு அழிக்கும் விழுப்பம் கொள்ளுதல் இச்செய்யுள் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Correct answer option A1 Manimekalai. அடுத்த கொஸ்டின், சொல்லின் செல்வர் என போற்றப்படுபவர் யார்? Correct answer option A3 Rabi Sethu, அதாவது ராபி சேது பிள்ளை. Correct answer. அடுத்த கொஸ்டின், குற்றியலுகர சொல்லை கண்டறிக. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A2 எஃகு. அடுத்த கொஸ்டின், பண் எண்ணாம் பாடற் கேபின்றேல் கண் எண்ணாம் கண்ணோட்டம் இல்லாத கண் இக்குறளில் பயின்று வரும் அணி யாது? கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A4 எடுத்துக்காட்டு உவமையணி. அடுத்த கொஸ்டின், சரியானதை தேர்ந்தெடுக்கவும். 4 வாக்கியம் கொடுத்துருக்காங்க. வாக்கியம் ஆவல என்ன கொடுத்துருக்காங்கன்னா தகடூர் இன்று தருமபுரி என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது ஆவல என்ன கொடுத்துருக்காங்கன்னா முடியுடைய மூவேந்தர்களில் சோழர்களே பழமையானவர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மூன்றாவது வாக்கியம் ஈ என்ன கொடுத்துருக்காங்கன்னா பரணியை தென்தமிழ் தெய்வ பரணி என்று ஒட்டக்கூத்தர் புகழ்ந்துள்ளார் கொடுத்துருக்காங்க. நான்காவது வாக்கியம் ஈயில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா கலிங்கத்து பரணி கலிவெண்பாவால் ஆனதுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது வந்து சரியானது அப்படின்னு தேர்ந்தெடுக்கணும். இதுக்கு கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா A4, ஆவும் ஈயும் கரெக்டான ஆன்சர். ஆ வாக்கியம் ஈ வாக்கியம் வந்து சரியானதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆவும் ஈயும். அப்போ கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A4. அடுத்த கொஷின், பா. சுப்பிரமணியனார் பற்றிய கூற்றுகளுள் தவறான ஒன்றை தேர்க. கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் A4 Mounaguru என்பவரின் மாணவர். இதான் வந்து தவறானது. அடுத்த கொஷின், ஆடுகொடி என்பது டேஷ் ஆகும். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A4 வினைத்தொகை. அடுத்த கொஷின், திணை, பால், எண் ஆகியவற்றை காட்டும் பால் காட்டும் விகுதிகள் இல்லாத மொழி எது? இது அடிக்கடி இந்த கொஷின் வந்து கேட்டுட்ருக்காங்க. கரெக்ட் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் A2 Malayalam. அடுத்த கொஷின், தராசு எனும் உரைநடை நூலை படைத்தவர்.
Correct answer option A3 Bharathiyar. அடுத்த கொஷின், தவறான இணையை தெரிவு செய்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A1 செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டாமல் வருவது தெரிநிலை வினையெச்சம். இதான் வந்து இதில் தவறான இணை. அடுத்த கொஷின், சோடிய விளக்காய் மாலை நேர சூரியரின் மஞ்சள் வெளிச்சம் தெருவில் நிரம்பி வழிந்தது. இக்கவிதையில் பயின்று வருவது எவ்வகை உவமை? கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A2 பயன், அதாவது பயன் உவமை. அடுத்த கொஷின், நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக என்னும் பாடல் வரிகளின் ஆசிரியர். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A1 Venni Kuyathiyar. இதோட 30 கொஷின்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் வேறொரு டேட்டில் நடந்த கொஷின் பேப்பர், அதாவது TET paper 2 question பேப்பர்லேருந்து தமிழ் 30 வினாக்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you friends.